வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக 45 குடும்பங்களைச் சேர்ந்த 159 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 21 பேரும், ஊர்காவல்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் 11 குடும்பங்களைச் சேர்ந்த 37 பேரும், காரைநகர் பிரதேச செயலாளர் பிரிவில் 6 குடும்பங்களைச் சேர்ந்த 18 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பாதிக்கப்பட்டுள்ளதும், நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த இருவரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேரும், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் பிரிவில் 12 குடும்பங்களைச் சேர்ந்த 48 பேரும் குறித்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அனர்த்த முகாமத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் நிர்வாக தெரிவுகள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி 2 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. சாவகச்சேரி பிரதேச சபைகளுக்கான நிர்வாக தெரிவுகள் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்றன. இதன்போது சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசன் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை திருகோணமலை மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் கந்தசாமி செல்வராயா தெரிவாகியுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நீதி கோரிக்கை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் கவனத்தை ஈர்க்கும் அணையா தீபம் போராட்டம் தற்சமயம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் 10:10 அளவில் குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் செய்தியாளரிடம் போராட்டத்தின் நோக்கம் குறித்த தகவலை பகிர்ந்து கொண்டார். மக்கள் செயல் என்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டம் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் குறித்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழிக்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்படவிருந்த போராட்டமானது நேற்றைய தினம் 6 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சமூக ஊடகங்கள் மூலம் தினமும் முட்டை விலை குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிப்பதற்காக பொறிமுறை ஒன்றை அமைக்க அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இடைத்தரகர்கள் முட்டைகளை விற்பனை செய்வதன் மூலம் பெரும் லாபத்தை பெறுகின்றன. இதனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சந்தையில் தற்பொழுது முட்டை ஒன்று 28 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கடந்த சில மாதங்களாக முட்டை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டது. முட்டை விலை உயர்வுக்கு இடைத்தரகர்களின் செயல்பாடுகள் ஒரு காரணம் என்றும் பல தரப்பினரும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் மேலும் முட்டை விலை அதிகரிப்பை தடுக்கும் வகையில் சமூக ஊடகங்கள் மூலம் தினமும் முட்டை விலை குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க பொறிமுறை ஒன்றை அமைக்க முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளன. பெரும்போக நெற்செய்கையின் போது எதிர்பார்த்தளவு விளைச்சல் கிடைக்கவில்லையானால் எதிர்வரும் காலங்களில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நிலை ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கருத்துரைத்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 3,50,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்னவிடம் வினாவிய போது இதுவரை அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை எனவும் தெரிவித்தார். பேராசிரியரின் கூற்று கணிப்பு மாத்திரமே என்றும் அடுத்த சில வாரங்களில் சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் சிறுபோகத்திற்கான பயிரிடப்பட்ட நெல் செழிப்பாக வளர்ச்சி அடையவில்லை என விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறுபோக நெற்செய்கைக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உரத்தின் தரத்தில் ஏற்பட்ட மாற்றமே இதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதட்டமான சூழ்நிலையை அடுத்து இஸ்ரேலில் பணிபுரியும் 3 இலங்கையர்கள் இன்றைய தினம் நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் எகிப்தின் விமான நிலையத்தின் ஊடாக நாட்டுக்கு வருகை தர உள்ளதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டுக்கு திரும்புவதற்காக 12 பேர் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவரகத்திற்கு சென்றுள்ளனர். அவர்களும் எதிர்வரும் நாட்களில் நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேல் மோதலால் நாட்டுக்கு ஏற்படும் தாக்கங்கள் குறித்து அவசரமாக தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டி ஆராய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். ஹோர்முஸ் நீர்நிலை மூடப்பட்டதால் உலக மசகு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு விநியோகத்தில் 30% வரை பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால் எரிபொருள் எரிவாயு விலை கடுமையாக உயரக்கூடும் என்பதுடனும் நாட்டின் எரிசக்தி துறையிலும் பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும். பணம் அனுப்பும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் நலன்கள், சுற்றுலா, உற்பத்தி, ஏற்றுமதி, பணவீக்கம் போன்ற பொருளாதார துறைகள் பாதிக்கப்படும். எனவே இந்தியா, ரஷ்யா போன்று நாமும் எண்ணெய் இறக்குமதி குறித்தும் பரிசீலிக்க வேண்டும். வெளிநாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்திடம் பேச்சுவார்த்தையை நடத்தி அவசர பொருளாதார வேலை திட்டத்தை உருவாக்க வேண்டும். எனவே தற்போதைய உலக நெருக்கடி இலங்கைக்கு பெரும் சவாலாக இருக்கக்கூடியதால் அரசாங்கம் உடனடியாக தளர்வான மற்றும் மூலோபாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தனது அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக கட்டார் மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஈரான் ஏவுகணையை வீசியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் அல் உதைத் தளத்தின் மீதான தாக்குதலை கட்டார் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் இது ஒரு அப்பட்டமான மீறல் என்றும் எனவே நேரடியாக பதிலளிக்கும் உரிமத்தை தாம் கொண்டுள்ளதாகவும் கட்டார் தெரிவித்துள்ளது. முன்னதாக கட்டார் மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது ஈரான் தாக்குதல்களை ஆரம்பித்ததாக ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து கட்டார் தனது வான்வழியை தற்காலிகமாக மூடியதாகவும் அறிவித்துள்ளது. மேலும் தமது நாட்டில் உள்ள அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து நாட்டவர்களை தங்கள் இடங்களிலேயே தங்கியிருக்குமாறும் கட்டார் அறிவித்திருப்பதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் அச்சுறுத்தலை தணிப்பதற்கு அமெரிக்கா நடவடிக்கை எடுப்பதாக பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் தெரிவித்துள்ளார். வார இறுதியில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களை மீண்டும் நினைவு கூர்ந்து விசேட உரையொன்றை முன்வைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல்களில் பிரித்தானியா ஈடுபடவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைகளில் பிரித்தானியா ஒருபோதும் ஈடுபடாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது எனவும் அந்த அச்சுறுத்தலை தணிக்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே அமெரிக்கா தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதன் மூலமோ அல்லது ஹோர்முஸ் நீர்நிலையின் முக்கிய கப்பல் பாதையை முடக்குவதன் மூலமோ பதிலடி கொடுப்பது பேரழிவு தரும் தவறான செயல் என நாம் ஈரானிடம் கூறியதாகவும் பிரித்தானியா வெளிவிவகார செயலாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.